கிறிஸ்தவ லட்சியம் என்ன? அவர் மேகங்கள் மேலே வரும்போது நம்ம என்ன செய்யணும்? கிறிஸ்துக்குள்ள மரித்திருந்தோம்னா முதலாவது என்ன செய்வோம்? எழுந்திருப்போம். உயிரோடு இருப்போம்னா மறுரூபமாக்கப்பட்ட சாயலுடைய நாம் என்ன பண்ணுவோம்? அவரை போய் என்ன பண்ணுவோம்? சந்திப்போம். இதான் கிறிஸ்தவ ஜீவியத்துடைய லட்சியம். வேற எதுக்காகவும் நீ அழைக்கப்படல. நீ அதை விட்டுட்டு இயேசுவை எதற்காக நீ தேடுற? எதற்காக சபைக்கு வர? எதற்காக நீ இயேசுவை பின்பற்றுகிறாய்? முதலாவது அவர் மேல நீ விசுவாசமா இருக்கணும். அவர் சொன்னவைகளின் மேல விசுவாசமா இருக்கும். நான் சொல்றேன், அவரே சொல்லியிருக்கிறாரு, வானம் பூமி ஒழிந்து போன வார்த்தை என்ன செய்யாது? ஒழியாது. இந்த வானத்தை சிருஷ்டித்தவர் அவர் தான், பூமியை நிலைப்படுத்தினவர் அவர் தான். ஆனா அது ஒளிஞ்சு போகும், என் வார்த்தை என்ன செய்யாது? அவர் சொன்ன ஒன்றுமே தவறாது, அது நிச்சயமாய் நிறைவேறும். அவர் சொன்னவையெல்லாம் நிறைவேறிட்டு இருக்கதா இல்லையா? அவர் தன் உயிர்த்தெழுதலை குறித்து சொன்னது நிறைவேறுனுச்சா இல்லையா? இன்றைக்கும் அவர் கல்லறை திறந்திருக்கிறது. உங்களுக்கு போகிறதுக்கு வசதி இருந்தா போய் பார்க்கலாம்.